மதுரை சித்திரை திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வில் தண்ணீர் பீய்ச்சி அடிக்க பயன்படுத்தப்படும் ஆட்டுத்தோலாலான தோப்பறை தயாரிக்கும் பணி விருதுநகர் அருகே மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும்போது பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடிப்பது வழக்கம். அப்படி தண்ணீர் பீச்சி அடிக்கக்கூடிய ஆட்டுத்தோலால் ஆன தோப்பறையை தயாரிக்கும் பணியில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியை சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாக ஈடுபட்டு வருகின்றன. இந்த பை தயாரிப்பில் ஈடுபடுபவர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பே ஆட்டுத்தோல்களை வாங்கி சுண்ணாம்புக்கல் சேர்த்து தண்ணீரில் ஊற வைத்த பின் ரோமங்களை நீக்கும் பணியை மேற்கொள்கின்றனர். நான்கு நாட்கள் ஊறிய பின் ஆவாரம் பூச்செடி, கருவேலம் பட்டை, கடுக்காய் ஆகியவற்றை சேர்த்து மீண்டும் ஊற வைக்கின்றனர். பின்னர் தோலை காய வைத்து தண்ணீரில் நனைத்து அதனை விரைப்பாக மாற்றி ஒரு பையை போல உருவாக்குகின்றனர்.
திருவிழா எப்போ ஆரம்பி எப்போ நடக்குமோ அதுலேருந்து அதில் அதுக்கு முன்னாடியே மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஒவ்வொரு சந்தையாக போய் தோலை பார்த்து பார்த்து ஓட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து அந்த தோலை நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு பதமாக ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு முதல்ல சுண்ணாம்பு கொண்டு வந்து, அடுத்து வந்து கடுக்காக்கு கொண்டு வந்து, அதுலேருந்து அடுத்து மரப்பட்டைக்கு கொண்டு வந்து, அதுலேருந்து அதுக்கடுத்து அந்த தோலை அவங்க எடுத்து பீச்சுற அளவுக்கு நீவி, அதுக்கப்புறம் அவங்க முன்னாடியே அதை தச்சு கொடுத்து அவங்க கையில் கொண்டு போய் சேர்ப்போம். அவங்க அதுக்கப்புறம் தான் அந்த அழகர் மேலேயும் மக்கள் மேலேயும் அந்த தோல் பைய தோல் பையை வச்சு பீச்சி அடிப்பாங்க.
சமீப காலமாக தோலை பதப்படுத்த போதிய தண்ணீர் மற்றும் இடவசதி இல்லாததால் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் நிறுவனத்தை நாட வேண்டிய நிலை உள்ளதால் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு வாங்கப்படும் ஆட்டுத்தோலை பதப்படுத்த மட்டுமே இருநூறு ரூபாய் முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை செலவாகிறது. பை தயாரான பின் அதனை தைக்கவும் தனியாக கூலி கொடுக்க வேண்டும். தங்களுக்கு முறையான தண்ணீர் வசதி, பதப்படுத்த தொட்டி வசதி உள்ளிட்டவற்றை செய்து தந்தால் ஓரளவு லாபம் கிடைக்கும் என தொழிலாளர்கள் கூறுகின்றனர்.
ரீதியாக எங்களுக்கு மூணு மாதம் வேலைகள் நடக்குது. மூணு மாதம் வேலைகள் வந்து நாங்கள் வெளியில் வட்டிக்கு வாங்கி தான் நாங்கள் இந்த தொழில் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. ஏன்னா அவங்க இப்போ அவங்கவுங்க வந்து நாங்களாம் வேற ஒரு தொழில் பார்க்குறோம். இந்த அழகர் கோயில் தி- திருவிழான்னு வந்துட்டா, சித்திரை திருவிழா வந்துட்டா நாங்கள் இந்த தொழிலில் மூணு மாசமாக வேலை இந்த தோப்புற தொழில் தான் பார்ப்போம். அதனால எங்களுக்கு போதுமான பொருளாதாரம் வந்து எங்களுக்கு பெரும் பாதிப்பு உள்ளடக்குது. ஏன்னா எனவே தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்கள் ஒரு ரெண்டு கோரிக்கையை மூணு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையில் வந்து எங்களுக்கு மானிய கடனாக எங்களுக்கு மூணு மாதத்துக்கு வந்து ஏதாவது பண்ணி கொடுத்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
தோலின் தன்மையை பொறுத்து பை ஒன்று ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை விற்பனையாகும். இந்த தொழிலில் பெரிய லாபம் இல்லாவிட்டாலும் தலைமுறைகளாக செய்யும் தொழிலை விட்டுவிடக் கூடாது என்பதால் தொடர்ந்து செய்வதாக தோப்பறை தயாரிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.